இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோவான் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். இயேசுவை 3 முறை மறுத்த பேதுருவுக்கு அவர் குற்றம் சாட்டவில்லை, தண்டிக்கவில்லை. மாறாக மனதை தொட்டு அன்பு இருக்கிறதா என்று கேட்டு அவரை மறுபடியும் எழுப்புகிறார். இயேசு பேதுருவிடம் திறமை, தகுதி, பக்தி எதையும் கேட்கவில்லை. நீ என்மேல் அன்பு கூறுகிறாயா என்று மாத்திரமே கேட்கிறார். பேதுரு பெரிய தவறு செய்தார். ஆண்டவரை மறுதலித்தார். ஆனால் ஆண்டவர் அவரை பயன்படுத்தினார். அதே போல நம்முடைய தோல்விகளும் தவறுகளும், ஏன் பெரிய தவறுகளும் கூட ஆண்டவர் எம்மை நிலைநிறுத்துவதில் தடையாயிருக்காது. நாம் செய்யும் எல்லா செயல்களுக்கும் வெளிப்புறத்தில் பாராட்டும் புகழ்ச்சியும் பேரும் கிடைக்கலாம். ஆனால் அந்த செயல்களெல்லாம் ஆண்டவருக்கு ஏற்றதாக, அவரை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இயேசு 3 முறை மறுதளித்தவரிடம் 3 முறை அன்பு கேட்கிறார். இது தண்டனை அல்ல, பேதுருவை மீள உருவாக்குகிறார். மனக்காயங்களை குணமாக்கியது, புதிய வாழ்க்கை பணிக்கான தொடக்கமாய் மாறியது. அதே போல நாமும் ஆண்டவரை மறந்து, வெறுத்து, மறுதளித்து வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆண்டவர் எங்களை பார்த்து அன்பு செய்கிறாயா என்று கேட்கிறார். இதற்கு நாம் என்ன பதில் வைத்திருக்கிறோம்? உண்மையாக அவரை நேசிக்கிறவர்களாயிருந்தால் நிச்சயம் அவர் எமக்கென்று கொடுத்த வாழ்க்கையையும் பணியையும் அவருக்காய் ஒப்பு கொடுப்போம். திருச்சபையின் தலைவராக பேதுருவை நியமித்தார். அவருடைய பணிக்காக அவரை மீண்டும் எழுப்பினார். அதே போல எம்மையும் அழைத்திருக்கிறார். அவருடைய அழைப்புக்கு செவி கொடுத்து பேறு பெற்றவர்களாய் மாறுவோம். ஆமேன்.